வணக்கம். நமது நண்பர்களில் ஒருவர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் பெரியார் எழுத்து சீர்திருத்த முறை பற்றி தங்கள் கருத்து கூறுங்கள் என்று கூறினார். 18ஆம் நூற்றாண்டில் மேநாட்டு பாதிரிமார்கள் தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது அச்சு இயந்திரங்களை கொண்டு வந்தார்கள். அவர்கள் கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக இயேசுவினுடைய மொழிகளை அச்சடித்து பரப்பினார்கள். அப்பொழுதுதான் எழுத்து வடிவத்தில் சிறிது மாற்றம் ஏற்பட்டு இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. அதன்பின் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இன்றுள்ள நிலைக்கு எழுத்துக்கள் வந்திருக்கலாம். பெரியார் அவர்கள் 1934ஆம் ஆண்டு தமிழ் எழுத்துக்களிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். தாம் நடத்தி வந்த விடுதலை என்ற நாளிதழில் இம்மாற்றத்தினை நடைமுறைக்கு கொண்டு வந்தார். 1978ஆம் ஆண்டு பெரியாரினுடைய நூற்றாண்டு விழாவினை ஒட்டி தமிழ்நாடு அரசானது சில எழுத்து மாற்றங்களை ஏற்படுத்தி அரசாணை வெளியிட்டது. அதாவது ஐ என்பதை ஆ இ என்றும், ஔ என்பதை ஆ இவ் என்றும், நா என்ற நெடிலை துணைக்கால் எழுத்தாகவும், நை என்ற யானை தந்தம் போல சுழித்திருக்கக்கூடியதை நை என்றும் பல மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். அந்த மாற்றத்தினுடைய அடிப்படையில் மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் அல்லது சில கருத்து மாறுபாடு இருந்தாலும் இவற்றுள் ஐ என்று சொல்லக்கூடிய இந்த எழுத்து ஐ, ஔ இதை மட்டும் நம்முடைய தமிழுடைய சிறப்பு எழுத்து என்று கருதி அவ்வெழுத்து மட்டும் மாற்றமில்லை என்று அரசே அறிவித்தது. அவை மட்டும் அப்படியே இன்றும் எழுதப்படுகின்றன. பிற எழுத்துக்கள் மாற்றம் செய்யப்பட்டு எழுதப்பட்டிருக்கின்றன என்பது தெரிகிறது. நன்றி, வணக்கம். ஐயா அவர்களுடைய கேள்விக்கு விடையை ஓரளவு சொல்லியிருக்கின்றேன். மேலும் அதை பற்றிய தனி வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கின்றேன். ஐயா அவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.